பாரகருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமக. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று புலவர் திரு ஏ.கே. வேலவன் அப்படின்னு திரைப்படத்துறையில் ரொம்ப எல்லாருக்கும் பிரபலமானவர், தெரிஞ்சவர். அவரே இயக்கி திரைப்படங்கள்லாம் எடுப்பார். அதில் ஒன்று தான் ரொம்ப ஃபேமஸான படம், எல்லாருக்கும் தெரியும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. அந்த படம் ரொம்ப நல்லா ஓடின படம். இந்த ஏ.கே. வேலவனோட ஸ்டூடியோ அருணாச்சலம் ஸ்டூடியம் கூட சாலிகிராமத்தில் இருக்கு. இப்போவும் இருக்கான்னு தெரியல, ஆனால் இருந்தது. இவர் மகாபெரிவாளை நன்னா தெரியும் இவருக்கு. பெரியவா மேலே பக்தி இவருக்கு. இந்த ஏ.கே. வேலவன் ஒரு முறை அவருடைய குடும்பத்தோட, குடும்பம்னா அவர் குடும்பம் ப்ளஸ் அவர் தம்பி குடும்பமாக என்னன்னு தெரியல, ஒரு நாலஞ்சு நிறைய பேர் குழந்தைகளோட எல்லாரும் லேடிஸ் எல்லாம் எல்லாரும் குடும்பமாக ராமேஸ்வரத்தில் போய் தீர்த்த ஸ்நானம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு போகிறா. பண்ணிட்டு காரில் மதுரைக்கு போகிறதுக்காக அவள் போயின்னு இருக்கான். அவள் போகிறா. ஆனால் 10:30 மணி ஆகிடுத்து. அந்த அந்த வழியாக போகிறா. இருட்டுனால வழி தெரியல, வழி தவறி போய் வேறு பக்கம் போயிடுறான். அவளை அறியாமல் வேறு பக்கம் போயிடுறான். அது பக்கம் போனது புதுக்கோட்டை பக்கம். 10:30 மணி வேறு ஆயிடுத்து. ரோடெல்லாம் தேடின்னு வரா. ஹோட்டல் ஒன்று கூட திறக்கல, சின்ன ஹோட்டல் கூட திறக்கல. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பசி சோர்ந்து போகிறது, குழந்தைகள்லாம் பசி தாங்கலை. இந்த புதுக்கோட்டை வழியாக போகும்பொழுது அந்த ஊர் எல்லையில் ஒரு ஆர்ச், ஸ்ரீ காமகோடி பீட்டாதிபதி வருக வருக அப்படின்னு ஏதோ போட்டிருக்கு. பெரியவாளை வரவேற்கிறதுக்காக ஏதோ வருக வருகன்னு போட்டிருக்கு. அதான் இவர் கண்ணில் படுறது இந்த ஏ.கே. வேலவன் அவர்களுக்கு. ஆஹா, இங்கே பெரியவா வந்திருக்கா போல இருக்கே அப்படின்னு அவ சொல்லிக்கிறா. இப்போ இந்த ராத்திரியில் போனால் பெரியவாளை பார்க்க முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் போவோம், ஒரு பெரியவா தரிசனம் கிடைச்சா உண்டு, இல்லைன்னா அந்த அதிஷ்டானம் இருக்குது, அந்த பெரியவா இருந்த அந்த அங்கே ஒரு அதிஷ்டானம் இருக்குது, அந்த அதிஷ்டானத்தை வேணால் சுற்றிட்டு வரலாம். பெரியவா இருந்த அந்த கேம்ப் வந்து புதுக்கோட்டையில் இளையாத்தங்குடி அப்படிங்கிற ஒரு இடம். அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது. அது செட்டிநாடுலேயே ரொம்ப முதன்மையான சிவன் கோவில் அது. அதே மாதிரி இளையாத்தங்குடியில் தான் 39வது பீடாதிபதி, காமக்கோட்டி பீடத்தோட 39வது பீடாதிபதி ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி, அதாவது மகா பெரிவாளுடைய பரமேஷ்டி குருவோட அதிஷ்டானம் இருக்கும்.
அதிஷ்டானம் இருக்குது. அங்கே தான் பெரியவா கேம்ப் போட்டிருக்கா. சரி, நம்ம போய் அந்த அதிஷ்டானத்தையாவது சுற்றிட்டு நம்ம கிளம்பலாம். சாப்பாடுக்கு ஒன்றும் வழி இல்லை, அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி போவோம், குழந்தைகளுக்கு ஏதாவது அப்புறம் மேற்கொண்டு பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போவோம்னு அவள் புதுக்கோட்டை எப்படி பாருங்க, மதுரைக்கு போகிறவா புதுக்கோட்டை பக்கமாக பெரியவா இழுத்துருக்கா அவளை. டைவர்ட் ஆகி அவள் மதுரை பக்கம் போகும்போதே அவளுக்கு வந்து ஹோட்டல் கிடைக்கல. அப்புறம் டைவர்ட் ஆகி புதுக்கோட்டை வந்திருக்கா. அந்த சைடும் ஹோட்டல் இல்லை அவளுக்கு. சரி பெரியவாளையாவது பார்ப்போமே அப்படின்னு அந்த கேம்புக்காவது போய் பார்ப்போமே, சாப்பாடு எதிர்பார்த்து அவள் போகல, பெரியவாளை பார்க்கணும்னு போகிறாவா. எப்படி அவ்வளோ நேரத்துக்கு மேலே மடத்தில் சாப்பாடு இருக்குன்னு அவள் எதிர்பார்ப்பா இல்லையா? அவள் படுக்க போகிறா. அந்த கிட்டத்தட்ட வரும்பொழுது பெரியவா தங்கி இருக்கிற கிட்ட அந்த இடத்துக்கிட்ட வரும்பொழுது ஒரு பஞ்சகச்சம் கட்டிட்டு ஒருத்தர் நிற்கிறார். அவர் நிறுத்துறார் காரை. நீங்கள் தான் ஏகே வேலவனா, புலவர் வேலவனான்னு கேட்குறார். ஆமாம் சாமின்னு. இல்லை அவர் கேட்குற உடனே அவர் கேட்ட உடனே இவர் சொல்கிறார், பெரியவாங்களை பார்க்கணும், பெரியவா எங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறார். ஆ அதெல்லாம் பார்க்கலாம், நீங்கள் போய் முதல்ல குளத்தை, இந்த எழுத்தாப்பில் குளம் இருந்திருக்கு, குளத்துல போய் கை கால்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்துருங்கோ, உங்கள் சேர்ந்தவா எல்லாரையும் சுத்தம் பண்ணிட்டு வர சொல்லுங்க. சரி நீ எல்லாரும் காரை நிறுத்திட்டு ஓரமாக அந்த குளத்துல இறங்கி அந்த இருட்டில் அந்த கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வரான். வந்துட்டு திருப்பியும் கேட்குற, பெரியவங்க எங்கே இருக்காங்க, தரிசனம் பண்ணிட்டு போகலான்ட்டு. ஆ அது பார்க்கலாம், தரிசனம் கட்டாயம் உண்டு, நீங்கள் வாங்க முதல்ல ஆகாரம் பண்ணிட்டு வாங்கன்னு. இவாளுக்கு ஒரே ஆச்சரியம், ஆகாரமா சாமி? ஆமாம், ஆகாரம் பண்ணி வைக்க சொன்னா பெரியவா அவங்கள அப்படிங்கிறாரு. எப்படி இருக்கும் வாளுக்கு? இவா வந்து பசியால் திண்டாடுறான்னு அவளுக்கு எப்படி தெரியும்? எங்கேயோ மதுரையில் போயின்னு மதுரை பக்கம் போயின்னு பசியோடு போயின்னு இருந்தவாளை வழி தவற வச்சு புதுக்கோட்டை பக்கமாக காரை திருப்பி 11 மணிக்கு மடத்தில் சாப்பாடு பண்ணி வைக்கிறா பெரியவா அவளுக்கு. வாங்கோ சாப்பிட வாங்கோன்னொடனே சரி இவாள்லாம் போகிறா, உட்கார வச்சு இவா எல்லாருக்கும் சாதம் ரசம் கூட்டு கறி எல்லாம் சேர்ந்து ரசம் மோர் எல்லாம் போடுறா. நல்ல முழு சாப்பாடு திருப்தியாக குழந்தையிலேருந்து எல்லாம் பசி, பயங்கர பசி. எப்படி இருக்கும் நமக்கு அந்த டைமில் இந்த மாதிரி சாப்பாடு போட்டு ஆஹா ஆகான்னு இவாள்லாம் சாப்பிட்றான். சாப்பிட்ட உடனே கையெல்லாம் அலம்பிட்ட உடனே 2 மணுக்கு தொண்டர்கள் லாந்தர் விளக்கு, அந்த காலம் இல்லையா, லைட் இல்லை, லாந்தர் விளக்கை எடுத்துட்டு வாங்குவோம் பெரியவாழ்கிட்ட அழிச்சுன்னு போகிறோம். போனால் அந்த அதிஷ்டானம் மகாதேவேந்திர சரஸ்வதி அதிஷ்டானத்தில் அந்த லாந்தர் விளக்கு வெளிச்சத்தில் பெரியவா உட்காண்டிருக்கா. இவாளுக்கேன்னு காத்துண்டு கண்ணை முழிச்சுண்டு உட்காண்டிருக்கா பெரியவா. இவா போய் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறா. என்ன சாப்பாடு இல்லையா, பகவான் எப்படி பண்ணி வச்சான்னு இவாளுக்கெல்லாம் தாங்க முடியல பகவானே அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுறா.
பயணத்தை இவாளுடைய பயண விவரங்கள்லாம் அப்படி பெரியவா கேட்குறா. கேட்டுட்டு இவர் சொல்கிறார், ராத்திரியே தஞ்சாவூர் போயிடலான் இருக்கோம், சாமி உத்தரவு கொடுக்கணுன்னே, ராத்திரி பயணம் பண்ண வேண்டாம், இங்கேயே தங்கிக்கோங்க அப்படிங்கிறா. ராத்திரி ட்ராவல் பண்ண வேண்டாம், சின்ன குழந்தைகள்லாம் வச்சுட்டு பண்ண வேண்டாங்கிறா பெரியவா. சரி, பெரியவா சொன்னவொடனே சாமி உத்தரவுங்கிறா. அவளுக்கு நன்னா தங்கறதுக்கும் பெரியவா ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்கிறா. அவளுக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி அவள் எல்லாரும் தங்கறதுக்கு ஏற்பாடு. அதோடு இல்லாமல் அவளோட வந்ததில் ஒரு ரெண்டு குழந்தையும் ஒரு குழந்தையும் 5 வயசு கீழே குழந்தை, 11 வயசுக்கு மேலே, இந்த 11 மணிக்கு மேலே இந்த 5 வயசு குழந்தையெல்லாம் சாப்பிடாதுன்னு பெரியவாளுக்கு தெரிஞ்சுட்டு அந்த 5 வயசு கீழே நிறைய சின்ன குழந்தைகள், 2 குழந்தைகளும் ரொம்ப இருக்குது போல இருக்குது, அவளுக்கெல்லாம் பாலுக்கு ஏற்பாடு பண்ண அப்படிங்கிறா. அப்புறம் அவளை ரூமில் விட்டுட்டு மடத்து சிப்பந்தி ஒரு இது பாலை கொண்டு வந்து அவளுக்கு கொடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்க சொன்னா பெரியவான்னு சொல்லி விட்டுட்டு ரூமில் விட்டுட்டு போகிறான்னா எப்பேற்பட்ட கருணை, எப்பேற்பட்ட கருணாமூர்த்தி, எப்பேற்பட்ட சர்வவியாபி. இந்த குடும்பம் எங்கேயோ போயின்னு இருந்த குடும்பம், மதுரைக்கு போக வேண்டிய குடும்பம், பசியோடு போக வேண்டிய குடும்பம், புதுக்கோட்டை பக்கமாக இழுத்து தன் கேம்பிலேயே தன்னை தானும் தரிசனமும் கொடுத்து சாப்பாடும் போட்டு ரூமையும் கொடுத்து சின்ன குழந்தைகளுக்கு பாலையும் கொடுத்து எப்பேற்பட்ட தாயுள்ளம் மகாபெரிவாளுக்கு. அதை நினச்சி நினச்சி அந்த ஏகே வேலவன் அவர்கள் ரொம்ப ஸ்லாகிச்சு ஸ்லாகிச்சு சொல்வாராம், எப்பேற்பட்ட கருணை, எப்பேற்பட்ட கருணை, அதை மறக்கவே முடியாது அந்த ராத்திரியை எங்களால் அப்படின்னு அவர் சொல்வாராம். அது மாதிரி இந்த அருணாச்சல ஸ்டூடியோத்தோட அந்த உரிமையாளர் ஏகே புலவர் ஏகே வேலவன் படங்கள்லாம் எடுத்த அவருடைய அனுபவம் இது. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.